வீரம் செறிந்த வன்னியும் தமிழரசுகளும். வன்னிப் பெருநிலப்பரப்பின் எல்லைகளாக வடக்கே யாழ்ப்பாண நீரேரியும், தெற்கே அனுராதபுரமும், கிழக்கே திருகோணமலையும், மேற்கே மன்னாரும் இருந்ததென ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூறில் ஆங்கிலேய அரசின் வன்னி மாவட்ட ஆட்சித் தலைவராக இருந்த ஜே பி லூயிசு தான் எழுதிய வன்னி குறிப்பு எனும் நூலிலே குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் தொல்குடியினர் வாழ்ந்த பகுதியிலே முதன்மையான பகுதி வன்னியே ஆகும். வரலாற்றுக்கு முந்திய காலத்திலிருந்தே பழந்தமிழ் மக்கள் இப்பகுதிகளில் வாழ்ந்து வந்தமைக்கு, ஆட்சி செய்து வந்தமைக்கும் பல்வேறு வரலாற்றுச் சான்றுகள் கிடைத்துள்ளன. கண்டியரசால் சிறை பிடிக்கப்பட்டு சிறையிலிருந்து தப்பியோடிய ரோபர்ட் நொக்ஸ் என்பவர் அனுராதபுரத்தை சென்றடைந்த போது அந்நகரம் தமிழர் செறிந்து வாழ்ந்த இடமாக காணப்பட்டது என்பதை தனது இலங்கையின் வரலாற்று உறவுகள் என்ற நூலிலே குறிப்பிடுகிறார். இதிலிருந்து பதினேழாம் நூற்றாண்டின் இறுதியிலும் அனுராதபுரம் தமிழருக்குச் சொந்தமாக இருந்தது என தெரிய வருகின்றது. வன்னியில் பெரிய புளியங்குளத்தில் முப்பத்தைந்து பிராமிக் கல்வெட்டுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் சில தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்டவையாகும். அக்கல்வெட்டுக்களில் சிலவற்றை வாசித்து அறிந்ததிலிருந்து இப்பகுதியிலே நிலவிய தமிழ்ச் சிற்றரசுகளின் ஆட்சிச் சிறப்பு, வணிகச் சிறப்பு என்பவற்றை அறிய முடிகின்றது. பொருள் ஆய்வுகளின் போது ஈமத்தாழிகள், எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. இவை இலங்கையில் பழங்குடியினர் தமிழர் என்பதற்குச் சான்றுகளாக அமைந்துள்ளன. இப்பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட ஈமத்தாழிகள் தென்னிந்தியாவிற் கண்டெடுக்கப்பட்ட பெருங்கற்கால ஈமத்தாழிகளை ஒத்தவையென தொல்லியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். பூநகரி பகுதியில் பல தொல்லியல் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. அந்த ஆய்வுகளின் போது பல நாடுகளுக்குரிய பண்டைய காசுகள், மட்கலங்கள், பிராமி எழுத்துக்களுடன் கூடிய மட்கலத் துண்டுகள், கட்டிட அழிவுகள் போன்ற தொல்லியல் சான்றுகள் கிடைத்துள்ளன. அவற்றுள் கிரேக்க, உரோம, சீன, அரேபிய காசுகளும் சோழ, பாண்டிய, யாழ்ப்பாண அரசுகளின் காசுகளும் கண்டெடுக்கப்பட்டன. இன்றைய கந்தரோடையான கதிரமலையில் மேற்கொள்ளப்பட்ட தொல்பொருள் அகழாய்வுகளின் முடிவுகள் கந்தரோடை யாழ்ப்பாண அரசின் தொன்மையான தலைநகராக இருந்தமைக்கு சான்றுகள் பகருகின்றன. பூநகரி பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட அகழாய்வுப் பொருட்கள் கந்தரோடையில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்களை ஒத்தவையாக காணப்பட்டன. எனவே கந்தரோடைக்கு நிகரான தலைநகராக, வணிக நகராக பூநகரி விளங்கியது. பூநகரி பகுதியில் காணப்படும் கட்டிட இடிபாடுகளை செம்மையாக ஆராயுமிடத்து வட இலங்கை தமிழர்களின் தலைநகராக வன்னியில் பூநகரி விளங்கியது பற்றியும் தெரிந்து கொள்ள முடிகின்றது. இவை தவிர முத்தையன்கட்டு, பனங்காமம் என்பன வன்னியின் தலைநகரங்களாக இருந்தவை. பழந்தமிழர்களான நாகர்களுக்கும் வன்னி மண்ணுக்கும் உள்ள தொடர்புகளுக்குச் சான்றாக வன்னியில் வழங்கப்படும் இடப்பெயர்கள், குலப்பெயர்கள், நாகதேவன்துறை, நாகம்பொக்கணை போன்ற இடப்பெயர்களும், நாகபடுவான்குளம் போன்ற குலப்பெயர்களும், நாக எனத் தொடங்கும் கோவில்களின் பெயர்கள், ஆட்களின் பெயர்கள் நாகர்களுக்கும் வன்னி மண்ணுக்கும் இருந்த தொடர்பை வலியுறுத்துகின்றன. நாகதீபம் என மகாவம்சத்தில் குறிப்பிடப்படும் பகுதி வன்னியையும் உள்ளடக்கிய பகுதி என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழில் நீர்நிலைகளை குறிக்கும் சொற்களான குளம், கேணி, வாய்க்கால், கட்டு, ஓடைமறிப்பு, முறிப்பு, மோட்டை, வில், ஆறு, தண்ணி போன்றவற்றைக் கொண்டமைந்த ஊர்ப் பெயர்களை வன்னியில் ஏராளமாக காணலாம். வன்னி மண் தமிழ் மக்கள் பரந்தும் செறிந்தும் வாழ்ந்த தொன்மையான மண் என்பதற்கு இப்பெயர்கள் தகுந்த சான்றுகளென ஜே பி லூயிஸ் தனது வன்னி குறிப்பு நூலிலே குறிப்பிட்டுள்ளார்.
பதின்மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து யாழ்ப்பாண அரசு வலிமை பெற்றிருந்தது. அக்காலத்தில் அதன் ஆளுமையை ஏற்று வன்னிச் சிற்றரசுகள் தனியாக இயங்கி வந்தன. யாழ்ப்பாண அரசு வலிமை குன்றிய காலங்களில் வன்னி அரசுகள் தன்னாட்சியுடையனவாக விளங்கின. யாழ்ப்பாண அரசின் வீழ்ச்சியின் பின் வன்னியை ஆண்ட மன்னர்களான கைலை வன்னியனும் பண்டார வன்னியனும் தமிழருக்குப் பெருமை தேடித் தந்த மன்னர்களாவர். வன்னியின் அரசகுல மகளிரான நல்லநாச்சி, சிதம்பரநாச்சி போன்றோரின் வீரம் பற்றியும் செவிவழிச் செய்திகள் ஊடாக பிற்கால தமிழ் இலக்கியங்கள் ஊடாகவும் அறிய முடிகின்றது. மேற்குறிப்பிடப்பட்ட சான்றுகள் அனைத்தும் வன்னி மண்ணில் தமிழர்கள்தான் தொல்குடியினர் என்பதை உறுதிப்படுத்துவனவாக உள்ளன. தமக்கெதிராக மேற்கொள்ளப்பட்ட போர்களின் போதெல்லாம் வன்னி அரசுகளும் வன்னி மக்களும் தமது தளராத உறுதியான எதிர்ப்பினை வெளிப்படுத்தி வந்துள்ளனர். வீரம் செறிந்த இவர்களின் போர் வலிமையினாலும் உணர்வினாலும் வன்னி மண் அடங்காப்பற்று எனும் சிறப்பு பெயரையும் பெற்றது. வீரம் செறிந்த வன்னி மண்ணின் மன்னர்களான கைலை வன்னியனும் பண்டார வன்னியனும் தமிழுக்கும் தமிழருக்கும் பெருமை சேர்த்தவர்கள். வன்னி மரத்தை வீரத்தின் அடையாளமாகக் குறிப்பிடுவர். மறமானம் ஆண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு என்பது குறள். முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.